கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சிக்கான தியான வசனம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான், திராட்சை ரசமும் மதுவும் குடியான், தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான். தூதன் சொல்லுகிறான், பிறக்கப் போகும் குழந்தை கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாய் இருப்பான் என்று. இது நமக்கு மிகவும் விருப்பமானது. ஆனால் எப்படி இருந்தால் அவன் பெரியவனாய் இருப்பான் என்பதை அடுத்ததாக கூறுகிறான் என்று நாம் பார்க்கின்றோம். அவன் பிறந்த பிற்பாடு திராட்சை ரசம், மதுபானம் முதலானவைகளை குடிக்க மாட்டான் என்றும், வயிற்றுக்குள்ளேயே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான் என்றும் கூறுகின்றான். பேறுகால நிலைமை உள்ள பெண்களுக்கு இந்த வசனம் மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். காரணம், குழந்தை வயிற்றில் இருக்கும் போதே, ஆண்டவரே என் குழந்தை என் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படட்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். மற்றும் ஒரு காரியம் என்னவென்றால், யோவானை குறித்து அவன் திராட்சரசமும் மதுவும் குடியான் என்று சொல்லியிருக்கிறது. நானும் என் குழந்தையை ஆண்டவருக்கேற்றபடி கண்டிப்புடன் வளர்ப்பேன், பரிசுத்தமான நல்ல குணமுள்ள பிள்ளையாக வளர்ப்பேன் என்று நாம் உறுதியளிப்போம். ஆண்டவரும் அதை விரும்புகிறார் என்று நாம் பார்க்கின்றோம். நம்மையும் நம்முடைய குழந்தையையும் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி. சகரியா எலிசபெத்தை போல நாங்களும் எங்கள் குழந்தையை உமக்கு முன்பாக பெரியவனாய் இருக்கும்படியாக சரியான பாதையிலே வளர்க்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.